மகர ராசிக்கு ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஆறில் வரக்கூடிய குரு. உடனே நீங்கள் நினைக்கலாம், என்னையா குரு ஆறில் போகிறாரு, இதை போய் ப்ளஸ்ன்ற மறைஞ்சிட்டாரியா அவர், நீனே எப்படி சொல்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த குரு மறையிறது மகர ராசிக்காரங்களுக்கு நல்லது. ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி குரு. இந்த குரு வந்து ரொம்ப முக்கியமானவர். ஆனால் பன்னெண்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால அவர் ஆறில் மறையிறது நல்லது. இது என்ன சொல்லுவாங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் பாங்க. அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு ஆறில் குரு மறையிறது ராஜயோகம். உங்களுக்கு ராஜயோகம் வரப்போகுது, குரு பகவானுடைய மறைவு ஸ்தானம். இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸுங்க. அடுத்ததாக ஒரு பெரிய ப்ளஸ்ஸுன்னா ராகு. அவர் வந்து ரெண்டாம் பாவத்தில் வரார் இல்லைங்களா, இது ஒரு ப்ளஸ்ஸு. இதுவரை அவர் இருந்தது மூணாம் பாவம். மூணாம் பாவத்தில் ராகு இருந்தப்ப என்னென்ன செஞ்சிருப்பார்னு கேட்டீங்க அப்படின்னாங்க, ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத தடையாக்கிடுவார். உங்களுக்கு ஒரு சம்பள உயர்வு வருதா, அதை தடை பண்ணி அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பார். அல்ல உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ரெக்கக்னைசேஷன் கிடைக்க போகுது, நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகுது, ஒரு பெரிய பாராட்டு கிடைக்க போகுது அப்படின்னா அப்படியே அமைக்கிடுவார். வேற ஒருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அதை அப்படியே ரூட்டாக மாற்றி விட்டு போயிடுவார். இப்போ ராகு, ஏன்னா மூணாம் பாவங்கிறது வளர்ச்சியை தரக்கூடியது, மனோ தைரியத்தை தரக்கூடியது, சகோதர ஸ்தானத்தை கொடுக்குது. ஒரு சில மகராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள்ட்டெல்லாம் கடுமையான சண்டை ஏற்பட்டிருக்கும், அவங்களோட கொஞ்சம் பிரிஞ்சு வர வேண்டிய சூழ்நிலையெல்லாம் உருவாக்கி விட்டுருப்பார். இப்போ அவர் வந்து சகோதர சகோதரிகிட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில சில மனஸ்தாபத்துடன் போய் கொண்டு இருக்கும். இப்போ என்ன செய்வார்னாங்க, அதே ராகு பகவான் இரண்டாம் பாவத்துக்கு வர்றதுனால முன்னாடி என்னெல்லாம் உங்களுக்கு வந்து நெகட்டிவாக கொடுத்துட்டு இருந்தாரோ அந்த நெகட்டிவ்க்கெல்லாம் ஒரு பாசிட்டிவான மருந்தை போட ஆரம்பிச்சிருவார் இப்போ. அப்போ என்ன நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய போட்டி இருக்குது, நிறையா பிரச்சனை இருக்குது, உங்களை அமுத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா தொழில் ரீதியாக இப்போ நீங்கள் வளருவீங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் கிடைக்கும். இரண்டில் வரக்கூடிய குரு ராகு பகவான். அதனால் தொழில் ரீதியான என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ஒரு பெரிய ரெகக்னைசேஷன் கிடைக்க போகுது, உங்களுக்கு சம்பள உயர்வு வரும். இரண்டாம் பாவம் இல்லைங்களா, தனஸ்தானம். தனஸ்தானத்தில் ராகு போகிறதுனால நிச்சயமாக பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு தரம் ஏற்படும். குடும்பஸ்தானம் ரெண்டாம் பாவம். அதனால் குடும்பத்தில் தேவையான கொஞ்சம் உபகரணங்கள் வாங்குறது, ஒரு ஏசி வாங்குறது, அல்லது ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறது, அல்லது ஒரு வாஷிங் மிஷின் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான உபகரண பொருளை வாங்குறது, அதுக்குன்னு கொஞ்சம் செலவு பண்ணுறது, இது எல்லாமே இப்போ ஓடிட்டு இருக்குங்க. எல்லாமே இப்போ நடக்கும். குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதாகட்டும், அல்லது வேறு ஏதோ விஷயங்களாகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் செலவு இருக்கும். ஆனால் அதுக்கான பொருளாதார வரவுகளும் இருக்கும். அதனால் இது ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு ப்ளஸ் ஏற்படக்கூடியது மகர ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது அதாக ஒரு முக்கியமானது என்ன, நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு மைனஸ் உங்களுக்கு இருக்குது. அதுதான் கேது பகவான் அஷ்டமத்தில் மறைகிறார். பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன், உங்களுக்கு சூரியனுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கும் எப்போதுமே ஆகாது. ஏன்னா தாய் தந்தை, தாயாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் சண்டை தான், சூரியனுக்கும் சனி பகவானுக்கும். உங்களுக்கு ராசிநாதன் சனி பகவான். அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சூரிய பகவான் அஷ்டமஸ்தானாதிபதி. அதனால் ரெண்டு பேருக்கும் என்றைக்குமே ஆகாது. எந்தெல்லாம் சூரியன் வந்து மறைவு ஸ்தானத்தில் சென்று கொண்டிருக்கிறாரோ அந்த காலம்தான் மகர ராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சியாக இருப்பாங்க. அதனால் இப்போ வந்து இந்த சூரியனுடைய மறைவு ஸ்தானத்தில் கேது உள்ளே போகிறாரு. இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னாங்க, உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் சூரியன் ராசியிலேயே போகிறாரு, சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் உள்ளே வராரு. உத்தர நட்சத்திரம் முதல் பாதம் சூரியனுடைய நட்சத்திரம், சூரியனுடைய ராசி, ரெண்டுமே சூரியனுடைய முழு பங்கு பலத்துடன் இப்போது கேது உங்களுக்கு என்ட்ரி ஆகிறாரு அஷ்டமத்தில். இப்போ என்ன விஷயத்தை என்ன பலனங்க இவர் கொடுப்பாருன்னு கவனிச்சிங்கன்னாங்க, பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு வந்து சூரிய தசை மிக முக்கியமான தசை. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களுக்கு, அதாவது உத்தர நட்சத்திரம் அவங்களுக்கு முன்னாடியே பிறந்தாங்கன்னா சூரிய தசை சிறு வயசுலேயே வந்துடும். ஆனால் மற்றவங்களுக்கு கவனிச்சிங்க, அதாவது வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசிக்காரங்க, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்காரங்களுக்கு சூரிய தசை பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்பது வயசு தொண்ணூறு வயசில் வரும். ஒரு சில பேர் மட்டும்தான் அந்த சூரிய தசையை அனுபவிப்பாங்க. இப்போ உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு முன்னாடியே வந்துடும். அதுவும் பார்த்தீங்கன்னா பிரயோஜனமே இருக்காது. ஆறு வயசு அவங்களுக்கு இந்த அரியா பருவத்திலேயே கேது சூரிய தசை முடிஞ்சே போயிடும். அப்போது ஒன்று வயதான காலத்தில் வருது, இல்லைன்னா வயசுக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டு போயிடுது சூரிய தசை. அப்போ சூரிய தசை பிரயோஜனமே இருக்காது. இதில் என்ன கவனிச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு சூரியன் ஒரு முக்கியமான இடத்துல போய் உட்கார்ந்துருப்பார். முக்கியம் அவர் கெடுபலனை தரக்கூடியவர். ஆனால் அவர் முக்கியமான இடத்துல போய் அவர் லாக் பண்ணக்கூடிய ஒரு பொசிஷனில் போய் உட்காந்துருப்பார். அப்போது அஷ்டமஸ்தானத்தில் கேது வந்து சூரியனாக மாறி அந்த சூரியனாக மாறுறதுனால அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணக்கூடியது யாருன்னா இப்போ கேது தான் ரிலீஸ் பண்ணுவார். அஷ்டமத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார், அதெல்லாம் ஒன்றும் மாற்றமே இல்லை. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான கஷ்டத்தை கொடுப்பார் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கும், ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஒரு நல்ல வரவுகள் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தணும்ல. வீட்டு உபகரண பொருளாக வாங்குவீங்க, அந்த பொருளை வாங்கி நீங்கள் பயன்படுத்துறதுல சில சிக்கல்கள் ஏற்படும். ஃப்ரிட்ஜை போட்டிங்கன்னா அந்த ஃப்ரிட்ஜை நீங்கள் வச்சிருக்கக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டில் பொருந்தி போகாது. அல்ல வாஷிங் மிஷினை வாங்கி ஃபிட் பண்ணிங்கன்னா உங்களுடைய நாசிலுக்கு அது செட் ஆகாது. அதுக்கும் அதுக்கும் உங்களுக்கு தினந்தோறும் ஒரு பிரச்சனை இருக்கும். இது மாதிரி ஏதாவது ஒரு தினந்தோறும் ஒரு பிரச்சனையாகவே கொண்டு போயிட்டு இருப்பார் கேது. இது ஒரு பக்கம். ஆனால் இதில் ஒரு நல்லது என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்காரோ அந்த தசை அப்போ தான் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த வேலை செய்யக்கூடிய தசை ஒன்று ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிருக்கும், இல்லை ரொம்ப காலஞ்சென்று வரும். இப்போ ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீமில் இருக்குது. உங்களுக்கு அந்த முக்கியமான பருவம், வயதுக்கு வந்த பருவங்கிறது சரியாக சொல்ல போனால் இருபத்தி ஓரு வயசுலேருந்து அறுபத்தி ஓரு வயசு, இந்த நாற்பது வருட காலங்கிறது தான் ஒரு மனிதனுடைய முக்கியமான காலம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய நாற்பதாகட்டும், முன்னாடி வரக்கூடிய இருபதாகட்டும், அது ஒரு பிரயோஜனம் இல்லாத ஒரு காலமாகவே போயிடுது இல்லைங்களா? அப்போது இந்த இந்த சமயத்தில் இருக்கக்கூடிய நீங்களாக இருந்தீங்கன்னா முக்கியமாக உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் கவனிச்சிங்க. அதாவது இருபத்தோரு வயசுலேருந்து அறுபத்தோரு வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கார், இப்போது அந்த கேது வந்து என்ன வேலையை அந்த சூரியனுக்கு செய்வதற்கு சாதகமாக இருக்காருங்கிறத கவனிச்சுக்கணும். எதனால் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியன் இப்போது அஞ்சில் இருக்காருன்னு வச்சுப்போம். அப்போது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவார். இப்போ ஏழுல இருக்காருன்னு வச்சுப்போம், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை சேர்த்து வச்சிருவார். ஒன்பதாம் பாவத்தில் இருக்காருன்னு வச்சுப்போம், ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகி நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க, அதில் ஏதோ விவாகரத்து பெற்று தனியாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம். இப்போ அடுத்த ஒரு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்திடுவார் சூரிய பகவான். அப்போது அதே மாதிரி ஒரு லாபம், ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, ஒரு சம்பள உயர்வே இல்லைன்னா அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். அதில் சூரியன் ஒரு பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு அதுக்கான ஒரு சாஸ்வதமான ஒரு நல்ல சம்பள உயர்வை ஏற்படுத்துவார். இப்போ வந்து ரெண்டில் உங்களுக்கு சூரியன் இருக்காரா உங்களுடைய சுய ஜாதகத்தில்? இப்போ கேது வந்து உட்கார்ந்துருக்காரா இப்போ அஷ்டமஸ்தானத்தில்? இப்போ அவர் வந்து கவர்மெண்ட் வேலைக்கு நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களா, கவர்மெண்ட் வேலையை கொடுத்துருவார் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரியான பல நன்மைகளை உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு தடவை நிச்சயமாக மகர ராசிக்காரங்க பார்த்துங்க. அதை வச்சு தான் இந்த ராகு கேது என்ன செய்ய போகிறாங்கிறத பின் பாயிண்ட்டாக உங்களுக்கு இன்னும் புரியும். அப்போது இந்த விஷயத்தில் ஒரு கன்க்ளூஷனாக உங்களுக்கு ஒரு முடிஞ்ச முடிவாக உங்களுக்கு ஒரு ஒரு பலன் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, மகர ராசிக்காரங்களுக்கு பொருளாதார ரீதியாக உயர்வு ஏற்படும், வீட்டிற்கான சில செலவுகளும் அதிகரிக்கும். அதே போல விபரீத ராஜயோகம் ஏற்பட போகுது. ஒரு முக்கியமான சபையில ஒரு பெரிய வெகுமதி, பெரிய உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது வரக்கூடிய காலத்துல. அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு சூரிய திசையினால் உங்களுக்கு சுயஜாதக ரீதியாக என்ன பலன் கிடைக்கிறதுக்கு தாமதம் ஏற்பட்டு கொண்டு இருக்கோ, நல்ல இடத்துல இருந்தா ஒரு குபேரமான யோக பலன், அதே சரியில்லாத இடத்துல கொஞ்சம் நடுக்கமான சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே இப்போ கேது செய்ய போறார். இதுதான் உங்களுக்கு முக்கியமா நடக்க போகக்கூடிய அமைப்பு வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சினால. இப்போ நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னாங்க, அஷ்டமத்தில் இருக்க கேது தாங்க இப்போ மகர ராசிக்காரங்க. சரி, இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா கேதுவினுடைய காரக தெய்வத்தை வழிபாடு செய்யறது உங்களுக்கு நன்மது. அந்த கேதுவினுடைய காரக தெய்வம் யாருன்னா பிள்ளையார் தான், வேறு யாரும் கிடையாது. அதனால் பிள்ளையாரை கும்பிடுங்க, பிள்ளையாரை கும்பிடுங்க கும்பிடுங்கன்னு சொல்றீங்க. எப்படி கும்பிடுங்கன்னு சொல்லணும் சாமி அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா எளிமையாக சொல்கிறேன். உங்களுக்கு வருஷத்துக்கு பன்னெண்டு நாள் கோயிலுக்கு போக முடியுமா? வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பன்னெண்டு நாள் போங்க. பன்னெண்டு நாள் ஒன்றும் கிடையாது. சங்கடஹர சதுர்த்தி மாதத்துக்கு ஒரு நாள் வரப்போகுது. அன்றைய தினம் பிள்ளையார் கோயிலில் போய் அந்த பிள்ளையாருக்கு இந்த கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா தேன் அபிஷேகம் பண்ணணும். இப்போ நம்மளுடைய வளாகத்தில், நம்மளுடைய நகர் பகுதியில், நம்மளுடைய மாநகர் பகுதியில், கிராமங்களில் எல்லா இடத்துலையும் சங்கடகர சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி பிள்ளையாருக்கு அபிஷேகம் எல்லா கோவில்லையும் நடக்குது. பிள்ளையார் கோவிலில் பரிபூர்ணமாக நடக்குது. அப்போ என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச ஒரு தேன் பாட்டிலை வாங்கிட்டு போய் அந்த தேனை வாங்கி கொண்டு போய் அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இந்த தேனை அபிஷேகம் பண்ணுங்க பிள்ளையாருக்குன்னு கொடுங்க, போகிறோம், அவ்வளோதான். மற்றதெல்லாம் அந்த தேன் பிள்ளையாருக்கு அபிஷேகம் செஞ்சாலே போகிறோம், நன்மைகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உடனே இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், சாமி நான் வெளிநாட்டில் இருக்கேன், பக்கத்தில் கோவிலே கிடையாது, நான் என்னங்க பண்ணுறதுன்னா எளிமையாக சொல்கிறேன். நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டிலேயே இந்த சங்கடஹர சதுர்த்தி வரக்கூடிய நாளில், வருஷத்துக்கு பன்னெண்டு தான் வரப்போகுது, அந்த நாளில் மாலை வேளையில் சந்திரன் உதயமாகும் போது ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் அதை பாராயணம் பண்ணுங்க. சீத கலப்ப செந்தாமரை பூம் பாத சிலம்பு பல இசை பாட அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. நல்ல பலனை கேது பகவான் உங்களுக்கு வழங்கிட போறார். அதனால வந்து முக்கியமாக அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலம் அற்புதமான காலம், ஒரு ராஜ யோக பலன் தரக்கூடிய அமைப்பு உருவாகுதுங்க. சிவாய நமக.